தம்பி ரியல் எஸ்டேட் வழங்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் ஒரு பதினாலு ஏக்கர் தோட்ட நிலம் பார்க்க வந்திருக்கிறோங்க. பார்த்திங்கன்னா இக்காடு வந்து கிழக்கு சரிவில் அமைஞ்சிருக்குது. இந்த தடம் பார்த்திங்கன்னா ரோடு பேஸிலிருந்து அப்படியே வந்து ஜலமூலையில் கேட்டு போட்டிருக்கிறாங்க. ஜலமூலையில் உள்ளே போய்க்கலாம். கிழக்கு சைடு வந்து ரோடு பேஸ் வராதுங்க. கிழக்கு சைடு வந்து ரோடு பேஸு அந்த புறம்போக்கு மாதிரி இந்த ஜெக் டேமு இந்த மாதிரி வந்து வாஸ்துக்கு நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு செக் டேமு, காட்டுக்கு கிழக்கு திசையில் அமைஞ்சிருக்குது. அதனால் வந்து நம்மளுக்கு ரோடு பேஸ் வராது. அப்புறம் ரோட்டுக்கு கிழக்கு சைடு வந்து பார்த்திங்கன்னா நாம் பார்க்க வந்த காட்டிலேருந்து ஒரு இரநூறு அடி தூரத்தில் ஒரு சுடுகாடு வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து கீழ்கையில் தான் அமைஞ்சிருக்குது, ஈசானி பகுதியில். ஈசானி பகுதியில் சுடுகாடு இருக்கிறது ஒரு விதத்தில் வாஸ்துக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த நான் விளக்கத்தையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதெல்லாம் வந்து இப்போ இந்த தென்னந்தோப்பு பார்க்குறீங்களா, இது வந்து பக்கத்து காடுங்க. அதாவது ரோட்டுக்கு கிழக்கு இருக்கிற காடு. இப்போ நான் பார்க்க வந்த காடு பார்த்திங்கன்னா இந்த ரோடு முகப்புலேருந்து உள்ளே போய்க்கிறோம். இந்த இடத்துல வந்து ஒரு முப்பது அடி ரோடு முகப்பு வரும். இதை கேட்டு நம்ம வந்து கிழக்கு திசையிலிருந்து இப்போ மேற்கு நோக்கி போயிட்டுருக்குறோம். இப்போ இந்த திசை பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாம் இப்போ கிழக்கிருந்து மேற்கு நோக்கி பார்த்துட்டு இருக்கிறோங்க. காடு வந்து பார்த்திங்கன்னா முழுசுமே உங்களுக்கு வந்து கிழக்கு சரிவில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா செம்மண், அருமையான காடு. இப்போ வந்து ஜலமூலையிலிருந்து உங்களுக்கு வாயு மூலைக்கு ஒரே நேருங்க, கத்தி பிடிச்ச மாதிரி ஒரே நேருக்கு நேராக வருங்க. எந்த ஒரு கிராஸும் வராது. பார்த்திங்கன்னா ஒரே நேரு. இந்த கம்பி வேலி தெரியுதுல்ல, இது வந்து ஒரே நேருங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரம் அடி தூரம் பாருங்க. இந்த வேலி மட்டும் ஒரே நேருக்கு நேரம் ஆயிரம் அடிக்கு ஒரே நேராக தான் போகுது. எந்த பெண்டு கிராஸும் இல்லை. இப்போ இது வந்து இந்த காட்டுக்கு சேர்ந்த மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா வடக்கு திசையில் இந்த காடு பார்த்துட்டு இருக்கிறீங்க. நல்லா செம்மண் காடு, வாழை போட்டு விட்டுருக்குறாங்க. அருமையாக காடு, கிளசருவு. இதுவும் இந்த மண் உதாரணத்துக்கு தான் இந்த காட்டை காட்டுறேன். அதே மாதிரி தான் இப்போ நம்ம பார்க்க வந்த காடும் வாழை போட்டு விட்டு எல்லாம் வந்து அறுவடை ஆயிடுச்சு. எல்லாம் வந்து கட்டை தழைஞ்சிருக்குது. அந்த அப்படி இருக்குது நிலவரம்.
இப்போ இந்த பதினாலரை ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சோர்ஸு ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் ஆற்று தண்ணி இருக்குதுங்க. ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் ஆற்று தண்ணி இருக்குது. இந்த அது போக தண்ணி சோர்ஸுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு போரும் ஒரு சர்வீஸும் இருக்குதுங்க. இந்த காட்டுக்கு தண்ணி வளத்துக்கு வந்து ஆற்று தண்ணி பன்னெண்டு மணி நேரம், ஒரு போரு, ஒரு சர்வீஸு, இந்த மாதிரி நீர்நிலைக்கு இந்த மாதிரிலாம் அமைஞ்சிருக்குது. இப்போது காட்டினுடைய வடிவம் பார்த்திங்கன்னா கிழக்கிருந்து மேற்கு வடக்கு திசையில் அந்த பொலி நேரு, அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா சொன்னேன். அதே மாதிரி வடக்கு இருந்து மேற்கு குபேர மூலைக்கு, அதாவது வாயு மூலையிலிருந்து குபேர மூலைக்கு ஒரே நேரு, அதை அங்கே போய் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த அக்னி மூலை திசை இருக்குது பார்த்தீங்களா, இது மட்டும் வந்து உங்களுக்கு அக்னி மூலையை கட்டாயத்தான் வருது. காட்டினோட வியூ பாருங்கள், இப்படி தான் இருக்குது. இது மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்னி மூலை கொஞ்சம் கட்டாகி ஒரு வளைவு வந்து பெண்டாக போகுது. இப்படி தான் காடு அமைப்பு இருக்குது. மற்றபடிக்கு வந்து காட்டில் எந்த குறையும் இல்லை, வாஸ்துக்குமே எதுவும் குறையில்லைங்க. அக்னி மூலை கட்டாகிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு வந்து குபேர மூலை ஸ்ட்ராங்காக இருக்குது, ஜல மூலை ஸ்ட்ராங்காக இருக்குது, அது போக வாயு மூலை நல்லா இருக்குது. அக்னி மூலை மட்டும் கட்டான மாதிரி வருது. அந்த பக்கம் கட் ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா கட் ரோடு பேஸில் தான் காடு அமைஞ்சிருக்குது. ஈசானி ப பகுதியில் ஒரு முப்பது அடி தளம் வந்துடும். அந்த பக்கம் குபேர மூலையிலேருந்து அந்த அக்னி திசை அக்னி மூலைக்கு வர திசையில் தார் ரோடு முகப்பு தான். அதை நான் உங்களுக்கு அங்கே போய் விளக்க சொல்கிறேன். இப்போ நம்மளுக்கு தெற்கு திசையில் கம்பி வேலி போட்டிருக்குது. அந்த பக்கம் பகுதியில் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி தெரியுது பாருங்க, அதிலிருந்து அப்படியே வர வந்து தெற்கு திசையில் அந்த வாயு மூலை கட்டாச்சுன்னு சொன்னால அந்த பகுதியில் அப்படி வந்து புதுசாக வந்து இதில் உழவு ஓட்டி விட்டு சொட்டு நீர் போட்டுக்கிறாங்க. நல்ல வ கிழக்கு சரிவில் நல்லா சிறப்பாக பண்ணிக்கிறாங்க. காடு அருமையாக இருக்குது. அங்கங்கே வந்து எல்லாம் பைப் லைன் போட்டு சொட்டு நீர்ப்புக்கு வந்து எல்லாம் செட்டிங்ஸ் போட்டுக்கிறாங்க. முதல்லலாம் ஃபுல்லாக வாழை போட்டு இப்போ வாழை வந்து அறுவடைக்கு வந்துருச்சு. அடுத்த விவசாயத்துக்கு தயாராக இருக்குது. பார்த்திங்கன்னா இதெல்லாமே வந்து இந்த பகுதியில் உழவு போட்டு வெட்டி உழவு போட்டு வச்சு சொட்டு நீர் போட்டு விட்டுக்கிறாங்க அடுத்த வெள்ளாமைக்கு. அப்புறம் இதே பகுதியில் ஒரு தெற்கு திசையில் மஞ்சளும் போட்டுக்கிறாங்க. ஒரு ஒரு குறைவான அளவாக வந்து மஞ்சளும் போட்டுக்கிறாங்க. இந்த மஞ்சளும் சேர்ந்தது தான் பாருங்க, இந்த மஞ்சளும் சேர்ந்தது தான். இது கம்பி வேலிக்கு வெளியில் வந்து ஒரு கோயில், ஒரு அம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அது வந்து நம்ம காட்டுக்குள்ளே வரல. அதாவது வந்து இந்த கோயில் வந்து நம்ம காட்டுக்கு அக்னி மூலையாக அமைஞ்சிருக்குது. இந்த பகுதி முழுசுமே எல்லாமே காட்டை சுற்றியுமே வந்து ஃபென்சிங் தான் பண்ணிக்கிறாரு, கம்பி வேலி தான் போட்டுக்கிறாரு. அதனால் வந்து ஒன்றும் தொந்தரவு இல்லை. வாஸ்துக்கு வந்து பார்க்குற போது காடு முழுசாக பார்க்கும்போது அந்த அக்னி மூலை கட்டு, வேறு ஒரு குறையும் இல்லை. ஒரு பூமியில் அக்னி மூலையோ அல்லது வாயு மூலையோ ஏதோ ஒரு மூலை கட்டாகிறதெல்லாம் வந்து கணக்கில் எடுத்துக்க வேண்டாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, எந்த குறையும் இல்லை ஒரு விவசாய நிலத்தில். மற்றபடிக்கு வந்து காடெல்லாம் வந்து சிறப்பாக அப்ப நீங்களே பார்க்குறீங்க, நல்ல செம்மண் பூமி. ஒரு சில இடத்துல தெற்கு திசையில் பாறை தெரியுது பாருங்கள், பாறையெல்லாம் உடச்சிருக்கிறாங்க. அவங்களே வந்து யூஸ் பண்ணுற சொந்த யூஸ் பண்ணுறதுக்காக பாறையெல்லாம் உடச்சிருக்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அரை ஏக்கர், ஒரு இருபத்தஞ்சி சென்ட் அளவுக்கு கொஞ்சம் பாறை இருக்குது. அதையெல்லாம் அவங்களாம் உடச்சி ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதையும் காடாக பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த திசையில் தாங்க, அதாவது மேற்கு தெற்கு திசையில் தான் வந்து தார் ரோடு முகப்பு இருக்குது. அடிக்கிற அளவுக்கும் அந்த தென்னை மரம்லாம் தெரியுது இல்லை, அந்த வாழை தெரியுது இல்லை, அந்த இடத்துல தான் ரோடு. நான் உங்களுக்கு ரோடு முகப்பு அப்படி கா அப்புறமா காட்டுறேன். இதிலிருந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாம் ஒரே செவ்வாய்க்கிட்ட இந்த இந்த பொலி தெரியுது பார்த்தீங்களா, இந்த வரப்பு பொலிக்கும் இதிலிருந்து அந்த கருப்பு கலரில் தெரியுதுங்களா, அது ஏதோ எக்ஸ்போர்ட்டுங்களாமா, பூவெல்லாம் வெளிநாடு அனுப்புறது. அதிலிருந்து அந்த வாழையிலிருந்து இந்த பக்கம் வடபக்க கம்பி வேலியிலிருந்து இப்படி எல்லாம் ஒரு செவ்வக டைப்பு ரொம்ப ச நல்லா அருமையாக வந்துடுங்க. கிளை சருவல் நல்லா நீட்டாக வந்துடும். இந்த பொலியிலிருந்து இந்த பக்கம் தெற்கு திசையில் அந்த மஞ்சள்லேருந்து இப்படி வந்து அந்த ரோட்டிலிருந்து ரோடு பேஸிலேருந்து ஒரே செவ்வகமாக வந்துடுங்க. எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குதுங்க. அந்த கோயில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயில், அதுக்கு அடுத்தது வந்து ஒரு ஓடை, அதாவது செக் டேமு. அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு காட்டுக்கு அக்னி மூலம் மட்டும் கட்டாகுதுங்க. மற்றபடிக்கு காடு வந்து சிறப்பாக இருக்குது, எந்த குறையும் இல்லை. தண்ணி வசதிக்கும் பரவாயில்ல, ஒன்றும் குறையில்லை. ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் ஆற்று தண்ணி இருக்குது. அது போக போரும் இருக்குது, சர்வீஸும் இருக்குது. அந்த போரு சர்வீஸு சர்வீஸ் பாயிண்ட்டு எல்லாத்தையுமே காட்டிடுறேன். நடந்து வந்த பாதை பாருங்கள், மண் இப்படி புதக்கு புதக்கு இறங்குதுங்க. மண் நல்லா அருமையான மண், நல்லா உழ ஓட்டி செம்மண், நல்லா செம்மண். சொல்லப்போனால் நம்ம பாணியில் சொல்லப்போனால் நாட்டு சர்க்கரையாட்டம் இருக்குது.
நல்லா சிறப்பாக வெள்ளாமை பண்ணி இல்லை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் வாய்க்கால் பாருங்க, நல்லா காரை போட்டு நீட்டாக கட்டி அருமையாக பண்ணி வச்சுக்கிறாங்க. இது நடுக்காட்டுக்குள்ளே நாம் சுற்றி சுற்றி வந்துக்கிற மாதிரி குபேர மூலையிலேருந்து எடுத்துட்டால் காட்டுக்குள்ளே மறுபடியும் வடக்கு திசையில் போய் கிழக்கு கடைசி வரைக்கும் போகிற மாதிரி எல்லாம் வண்டி போகிற மாதிரி நீட்டெல்லாம் தடம் போட்டு வச்சுக்கிறாங்க. நடுக்காட்டுக்குள்ளே சொந்த காட்டுக்குள்ளே போட்டு வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் பாருங்கள், மண் அப்படியே பொழக்குது, அப்படியே செம்மண் பொல பொல பொலன்னு அருமையான மண்ணுங்க. இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லிக்கிறேன், இருந்தாலும் நான் ஒருக்கா சொல்லிடுறேன். பவானிசார்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரம் வருங்க. சத்தியிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் வரும். இந்த பக்கம் மேட்டுப்பாளையம் போனால் ஒரு முப்பது கிலோமீட்ரு. ஊட்டி மெயின் ரோடு பக்கத்தில். இப்படி எல்லாமே ஒரு ஜங்ஷனாக அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க வந்து போரு, போருக்கு உண்டான சர்வீஸு. இது போர் இல்லை, இது போ கரண்ட்டு கம்பம், இதுக்கு உண்டான சர்வீஸு. காட்டுக்குள்ளே ரெண்டு மூணு லைன் போகுதுங்க. ஆனால் அந்த லைனெல்லாம் பார்த்திங்கன்னா எல்டி லைன் தாங்க, ஹெச்டி லைன் கூட போகல, எல்லாம் எல்டி லைன் தான் போகுது. அப்புறம் போரு, இதை போர் ஓட்டி வச்சுக்கிறாங்க. ஆனால் போருக்கு மோட்டரெல்லாம் இறக்கலையாட்டிருக்குது. இருங்க, ஒரு சின்ன கல் எடுத்து போட்டு டெஸ்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து போர் குழி இதுதான். வந்து ஒரு சின்ன கல் போடுறேன், அந்த தண்ணி மேலேயே தெரியுதுங்க, நம்மளோட முகரையே தெரியுதுங்க தண்ணியில். உங்களுக்கு வீடியோவில் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு கல் போடுற மேலேயே இருக்குதுங்க. இதை காது காட்டுச்சுங்களா? தண்ணியெல்லாம் வந்து மேலேயே கிடக்குதுங்க. அதனால் மோட்டரை தான் இறக்காமல் வச்சுருக்கிறாரு. இந்த கரண்ட் லைன்லாம் வந்து போகுது பாருங்க. இங்கே இருந்தால் பாருங்க, இதான் கம்பா கே கேபிள், இங்கே தான் சர்வீஸ் இங்கேருந்து போகுது. அப்புறம் அது போக இது போர் இருக்குதான்னு சரியாக தெரியல. போர் இன்னும் பதினாலு ஏக்கராவுக்கு வந்து இந்த ஒரு போரோடையெல்லாம் நிறுத்தி இருக்க மாட்டாங்க, போர் இருக்கும். மீடிட்டர் வந்து ஒரு போருன்னு தான் சொன்னார். இருந்தாலும் அவரும் கூட தெரியாமல் கூட சொல்லிக்கலாம்ல. அதனால் இது வீடியோ பெருசாகிட்டே போகுது. நான் உங்களுக்கு போய் வாயு மூலையை காட்டிட்டு அப்புறம் அப்படியே குபேர மூலையை காட்டிடுறேன். அது பாட்டுக்கு மற்றபடிக்கு தாங்க காடோட வியூ வந்து ப இப்படி தான் இருக்குது. நல்ல ஒரு நீள அகலம் கொண்ட நல்ல ஒரு பரப்பளவு கொண்ட அருமையான காடுங்க. காட்டுலாம் இந்த காடெல்லாம் எதுவும் பெருசாலாம் குறை சொல்ல முடியாதுங்க. அருமையான காடு, செம்மண், நீர் வளம் இருக்குது.
இதுதாங்க இந்த பதினேழு ஏக்கராவுக்கு உண்டான வாயு மூல பகுதி. வாயு மூல பகுதியில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு தண்ணி தொட்டி கட்டி ஆற்று தண்ணி முதலியே ஊற்றுற மாதிரி, போர் தண்ணி முதலியே ஊற்றுற மாதிரி, மறுபடியும் இங்கேருந்து ட்ரிப்புக்கு போகிற மாதிரி பயங்கரமாக செட்டிங் பண்ணி வச்சுக்கிறாங்க. இன்னும் லேசுப்பட்ட ஆள் இல்லைங்க இவங்கெல்லாம். அதனால் ஒரு குளிக்கிறது கிளிக்கிறது எல்லாம் இங்கேயே தான் பண்ணுவாங்களாட்டக்குது. சும்மா ஒரு நீச்சல் குளம் மாதிரி சும்மா பயங்கரம் பண்ணிக்கிறாங்க பாருங்க. அந்த மூலையில் பாருங்கள், ஆற்று தண்ணி தெரியறது போட்டுருக்குறாங்களே, இருங்க மேலே ஏறி ஒரு ரவுண்ட் அடிக்கிறேன் பாருங்கள். சிறப்பாக இருக்குங்க. இதில் இருக்கிற தண்ணி பாய்ச்சோம்னாவே முப்பத்தஞ்சு ஏக்கரா பாயுங்க. தொட்டி நிலம் ஆழங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிணறு அளவுக்கு ஆழம். நீச்சல் குளம் மாதிரி தான் பண்ணிக்கிறாங்க பாருங்க. நீச்சல் குளம் படிக்கட்டு மேலே ஏறி வர மாதிரிலாம் செட்டிங் பண்ணிக்கிறாங்க பாருங்க. இந்த குழ குழாய் தான் வந்து ஆற்று தண்ணி வர குழாய். அப்புறம் போர் குழாய் அங்கே இருக்குது. அப்புறம் அதில் இதிலிருந்து மோட்ரு எடுக்கிறது அந்த ரூமில் இருக்குங்க. இருங்க, இது வந்ததே வந்த இல்லை கேட்டு வால்வெல்லாம் போட்டுக்கிறாங்க பாருங்க. பார்த்துக்குங்க, எல்லாம் சிறப்பாக இருக்குதுங்க. பாருங்க, இது ஒரு கேட் வால்வு. இல்லை ஆற்று தண்ணி வேணும்னா எடுத்து விட்டுக்கலாம், வேண்டான்னா நிறுத்திக்கலாம். அப்படி ஏற்பட்ட செட்டிங்ஸ் போட்டிருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்துங்க இந்த எக்ஸ்போர்ட் குவாலிட்டிங்க. இந்த பூவெல்லாம் வந்து வெளிநாடு அனுப்புகிற குவாலிட்டிக்கு பெரிய ஒரு கம்பெனி மாதிரி ஒரு நிறுவனம் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதுக்கு சேர்ந்த மாதிரி தான் இந்த பதினாலு ஏக்கர் தோட்டம் அமைஞ்சிருக்குது. இது பாருங்க, இந்த சொட்டு நீர் செட்டிங்ஸு. இந்த ஆத்தண்ணியிலிருந்து இந்த தொட்டியிலிருந்து ஆத்தண்ணி வெளியில் போகிறதுக்கு இதுக்கெல்லாம் ஒரு ரூமே கட்டி பண்ணாட்டாக ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து செய்யறதுக்கெல்லாம் ஏகப்பட்ட செலவாகுங்க. இன்னும் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது, செய்யறதுக்கு தான் கஷ்டமாக இருக்குது. இதுதாங்க வாயு மூலைங்க. இந்த காட்டுக்கு உண்டான வாயு மூலை இதுதான். இதிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பி வேலி ஒட்டி குபேர மூலைக்கு ஒரே நேருங்க அப்படி கத்தி பிடிச்ச மாதிரி அப்படி சும்மா பிளேட்டாட்டம் போகும். எந்த குறையும் இல்லை, அருமையாக இருக்குது காடு. அப்புறம் இங்கேருந்து கரண்ட் லைன்லாம் வருது.
பார்த்து போகணும். நீ ஏற்கனவே அடு அனுபவப்பட்டிருக்கிறேன். இது ஆற்று தண்ணி அப்படியே டைரெக்டாக ஊற்றுற மாதிரிங்க. ஆற்று தண்ணி வரும்போது இது அப்படியே டைரெக்டாக ஊற்றி காட்டுக்கு அப்படியே வாய்க்கால் மூலியமாக பாயிற மாதிரியும் போட்டு வச்சுக்கிறாங்க. என்னென்னலாம் பண்ணணுமோ அத்தனையும் பண்ணி வச்சுக்கிறாருங்க தலைவர். காட்டுக்காரரை தான் சொல்கிறேங்க. அப்புறம் இந்த லைனில் அப்புறம் தென்னை மரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லவே இல்லை. தென்னை மரம் வந்துங்க பெருசாக இல்லை, ஒரு பத்து மரத்துக்குள்ளே தான் காய்ப்பு மரம் வருது. அங்கே ஒரு அஞ்சாறு மரம், அங்கே நடுவால் ஒரு மரம், மொத்தமே ஒரு பத்து மரம் தான் வருது. பிள்ளை வந்து தென்னம்பிள்ளை வந்து ஒரு ஒரு வருஷம் பிள்ளை வந்து காட்டை சுற்றி பொலியோரமாக அப்படியே சுற்று புல்லை, அதாவது வந்து என்ன சொல்லுவாங்க, இப்படி சுற்று புள்ளையாக தான் வந்து அமைச்சிருக்கிறாங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்கு என்ன அனுப்புகிறாங்கன்னு பூவு கிவெல்லாம் அதுதான் இது பார்த்துட்டு இருக்கிறீங்க. பக்கத்து காடு என்னமோ தென்னம்பட்டையெல்லாம் அடக்கி அதுக்கு மேலே என்னமெல்லாம் நான் தேங்காய் இது மரம் மரத்தூளெல்லாம் போட்டு அதுக்கு மேலே என்னமோ செடி வளர்த்துறாங்க. என்ன பூவுன்னு தெரியல எனக்கு. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் தெரிவிங்க. பக்கமாக காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் என்ன பூவுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. ஜம்முன்னு போட்டு பயங்கரமாக பண்ண பண்ணிக்கிறாங்க. நீங்களும் அதே மாதிரி பண்ணலாங்க. நம்ம இந்த காட்டுக்கு மட்டும் என்னங்க குறைச்சல், சும்மா அருமையாக இருக்குது காடு. இல்லை பெரிய முதலாளி கூட்டமெல்லாம் வந்து பணத்தை வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னு தெரியாதவங்கெல்லாம் வந்து இது மாதிரி வாங்கி போட்டுக்கலாங்க. மண்ணும் பொண்ணும் ஒன்று தாங்க. அதனால் விலை வந்து உங்களுக்கு கடைசியாக சொல்லிடுறேன். நம்ம வீடியோவில் எப்போவுமே விலையை கடைசியாக சொல்லித்தான் பழக்கம். வீடியோ பெருசாகுதுன்னெல்லாம் கவலைப்படாதீங்க. உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஒதுக்கி இந்த வீடியோ பார்க்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை. சும்மா ஒரு நாள் முழுக்க வந்து ரெண்டு ஏழு எட்டு புறாக்கர் வண்டியில் ஏற்றிட்டு கடை கடையாக போய் டீ குடிச்சிட்டு ஹோட்டல் கடையில் சாப்பிட்டு நாலு காடு ஏறி இறங்கி எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு காடு பார்க்குறதுக்கு திருப்தியாக இருக்குமா. அப்படியெல்லாம் வீடியோ எடுத்து போட்டாலும் உங்களுக்கு பார்த்தா பா காடு மாதிரி தெரியாதா? இங்கேருந்து பாருங்கள், வியூ பாருங்கள், எப்படி காடு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், சும்மா அருமையாக இருக்குது கிளை சருவில். சும்மா ஜம்முன்னு செவ்வக டைமில் செ செவ்வக டைப்பில் அருமையாக இருக்குது. அந்த ஜ ஈசா என்னது அக்னி மூலம் மட்டும்தான் கட்டாயிருக்குது. அதனால் ஒரு தொந்தரவும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால் யாருக்கும் எந்த குறையும் இல்லை. டிராக்டர் ஓட்டுறீங்களா? ஓட்டுங்க. காட்டை வாங்கிட்டு டிராக்டர் எடுத்துகிட்டு நீங்களும் வந்து விவசாயி விவசாயின்னு பாட்டு பாடுங்க. இதே மாதிரி சொட்டு நீர் பாசன வசதி, பைப் லைன்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. நல்லா உண்டான விவசாயத்துக்கு பயன்படக்கூடிய பொருள் சாட்டர் போட்டி மீட்டர் போட்டி எல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க ஜம்முன்னு. அப்புறம் பாருங்க, இதுதான் அந்த தடம். இதிலிருந்து போகுது. இது வந்து இந்த எக்ஸ்போர்ட் குவாலிட்டி அதுக்குண்டான கம்பெனிகள்.
இது ஒரு தொட்டி, தண்ணி தொட்டி, அங்கங்கே வந்து ஊற்றுற மாதிரி. இது ஒரு மோ மோரிஸ் வாழை. மோரிஸ் வாழை பாருங்கள், சும்மா ஜம்முன்னு இருக்குது. இந்த மண்ணுக்கு என்ன கலத்தி போட்டாலும் வருங்க. அருமையான மண்ணுங்க. என்ன விவசாயம் என்ன வெள்ளாமை போட்டாலும் சகஜோதியாக வரும். உள்ள வந்து எக்ஸ்போர்ட் குவாலிட்டி வந்து என்னென்னமோ பண்ணுறாங்க, ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னு தான் தெரியல. இருங்க, உங்களுக்கு ரோடு முகப்பு காட்டணும்ல, எல்லாமே நான் சொல்லிட்டேன். ரோடு முகப்பு காட்டிட்டு உங்களுக்கு வேலையை மட்டும் காட்டிடுறேன். நானும் ஓடி ஓடி வீடியோ எடுக்கிறேங்க. இங்கே ஒரு பைப் பாருங்க, தூக்கி விட்டுக்கிறாங்களா. ஆத்தண்ணி வந்தால் டைரெக்டாக பாயக்கூடியது. இல்லை வாய்க்கா மூலியமாக தான். எனக்கு இறங்குறதுக்கு தான் வலிக்கணும். இறங்கி இப்படியே போய்க்கிறேன். இதுதாங்க குபேரமூலை பகுதிங்க. குபேரமூலைக்கு தான் போயிட்டுருக்குறோம். இல்லைங்கெல்லாம் ஒரு மண்ணத்திட்டு மாதிரி இருக்குது. எல்லாம் இன்னும் கொஞ்சம் அந்த தெற்கோட்டில் வந்து இந்த ரோடு பேஸு இருக்கிறதால கொஞ்சம் கொஞ்சம் நிரவி கொஞ்சம் சுத்தம் பண்ணணுங்க. ஒரு மூன்றரை ஒரு ரெண்டு ஏக்கர் அளவுக்கு தான் இந்த இந்த பூடு முளைச்சிருக்குதுங்களா, இதுதான் வந்து ரோடு பேஸு. இந்த அளவு இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணணுங்க. இதுதாங்க. இது வந்து இந்த எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்கு போகிறதுக்கு மெயின் கேட்டு. நம்மளுக்கு தான் தார் ரோடு முகப்பு. இதிலிருந்து தார் ரோடு முகப்பு பார்த்தீங்கன்னாங்க கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் அடி வருங்க. இதுதான் வந்து நம்மளுக்கு தார் ரோடு முகப்பு. நாம் பார்க்க வந்த காடு இதுதான். கம்பி வேலி போட்டிருக்குது அது. இதெல்லாம் பக்கத்து காடு, தென்னந்தோப்பு, வாழை வாழை தென்னை தென்னை இப்படி போட்டிருக்குது. நல்லா அருமையாக இருக்குதுங்க. ஏரியாலாம் அருமையான ஏரியா, தண்ணி ஏரியா, எந்த குறையும் இல்லை. பக்கத்தில் செக் டேம் பார்த்தீங்க, ஆற்று தண்ணி இருக்குது, போர் இருக்குது, சர்வீஸ் இருக்குது. நீச்சல் குளம் மாதிரி பெரிய ஒரு தட்டு கட்டி வச்சுக்கிறாங்க. சென்டரில் பார்த்தீங்கன்னா செம்மண் மலையாட்டம் குமிச்சு வச்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்துலலாம் பாருங்கள், தண்ணி வந்து நல்லா ஓடையில் போகுதுங்க. இல்லை ஏரியா தண்ணி ஏரியாங்க, அருமையான ஏரியா. நான் உள்ளே போய் காட்டலான்னு பார்க்குறேன், நல்லா சத சதன்னு தெரியுது. சரி, இங்கேருந்தே காட்டிடுறேன். பாருங்க, இந்த மலையெல்லாம் பாருங்கள், ம மலையாட்டம் வந்து இந்த மண் செம்மண் கொட்டி வச்சுக்கிறாங்க. நல்லா ஒரு நிறவு நிரவி கல்லுக்கட்டு பொழி போட்டு விட்டா அருமையாக இருக்குது. இந்த ரெண்டு ஏக்கராக்கு மட்டும். அந்த பகுதியெல்லாம் நல்லா இருக்குது காடு. இந்த தெற்கோட்டில் தான் கொஞ்சம் வேலை செய்யணும், அதையும் நீங்களாம் ரெடி பண்ணிக்கலாம். மற்றபடிக்கு வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. விலை வந்து ஒரு ஏக்கரா விலை விலை வந்து பார்த்தீங்கன்னாங்க ஏக்கர் வந்து ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா சொல்கிறாருங்களாமா. அதிலிருந்து நெகோசியபிள் தாங்க, குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா இந்த எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்கு உண்டான நிலம் வந்து சமீபத்தில் தான் வாங்கியிருப்பாங்களான்னு தெரியுது. ஒரு ஏக்கர் வந்து தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்கினாங்களாமா. அதனால் வந்து இந்த காட்டுக்காரரு ஒன்றும் பத்துன்னு விலையை சொல்கிறாரு. நம்ம அதிலிருந்து நிறைய குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏரியாவுக்கு தகுந்த விலை இருக்குதாங்க செய்யுது. நம்ம அதில் வந்து நம்ம நேரில் போய் பேசிக்கலாம். வேறு என்ன நான் சொல்கிறதுக்கு, ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி விலையை சொல்கிறாங்க, காட்டுக்காரர் விலையை சொல்கிறது தான் நானும் சொல்கிறேன். ஆனால் வீடியோவில் கழுவி கழுவி ஊற்றுறீங்க நீங்கள். ஏன்டா இவ்வளோ விலையில் போட்டால் எப்பட்றா வாங்கி விவசாயம் பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. நியாயம்தான், எனக்கு புரியுது தான். நான் என்ன பண்ணுவேன், நானும் ஒரு சாதாரண மீடியேட்டர் தான், வந்து சொல்கிற விலையை தான் சொல்லுவேன். அதனால் இதுதாங்க நிலவரம். இந்த நிலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. சரி, இந்த காடு வாங்கலாங்கிற ஒரு இப்படி அபிப்பிராயம் ஐடியா இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நேரில் வாங்க. ஒரு வாட்டி நீங்களும் நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் போய் பேசலாம் காட்டுக்காரர்கிட்ட நேரடியாக. பிடிக்கலைன்னா நீங்கள் உங்கள் வழியில் போங்க, நான் என் வழியில் போகிறேன், அவ்வளோதான், சிம்பிள். சரி, வேறு ஒன்றும் சொல்கிறீங்க இல்லைங்க. நமது வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நிலம் சம்மந்தமாட்டமாக ஏதாவது தேவைப்பட்டால் நமது சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களுக்கு எதிர்காலத்தில் நிறைய உங்களுக்கு வீடியோ போடுறேன். டெய்லி சாயங்காலமானால், அதாவது மாலை ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே விவசாய நிலம் ஒரு வீடியோ ஒன்று உங்களுக்கு வருங்க. ஏரியா வாரியாக போடுவேன். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நன்றி, வணக்கம்.